Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்க. ସମସ୍ତେ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ସମସ୍ତେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து குட்டி பையனோட ரியாக்ஷன்ஸ், குட்டி பையனை வந்து எப்படியெல்லாம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுதான் உங்ககிட்ட வீடியோ காட்ட போகிறேன். அதுவும் இல்லாமல் பூசணிக்காய் வறுவல் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். Thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்போர்ட்டிவாக பேசியிருக்கீங்க. Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஓகே, அதை வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் நீங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எனக்காக ஒரு லைக் போடுங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து குட்டி பையன் வந்து இன்றைக்கி ஊருக்கு போயிட்டான். காலையிலேயே வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்து குட்டி பையனை கூப்பிட்டு வந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் கிட்ட போய் நான் கூப்பிட்டு வர சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா அவன் ஊருக்கு போயிட்டான் அப்படின்னா இன்றைக்கி ஈவினிங் வருவான், ஈவினிங்கும் வரமாட்டான். இப்போ ஒரு நாள் பார்க்கலாம் அப்படின்னாவே குட்டி பையனை வந்து என்னால் அது ஒரு மாதிரி அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அவனும் என்னென்ன சேட்டைகள் எல்லாம் பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். முதல்ல வந்து நான் ரெசிபியோட லிங்க், ரெசிபி வந்து நான் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருப்பேன். அப்படி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் வந்து இப்போ சொல்கிறேன் அதுக்கு என்னென்ன போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் இருக்குது, செக் அவுட் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? அது வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த பீஸா சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதே டேஸ்ட்டு தான் இருக்கும். என்ன அதில் சீஸ் போட மாட்டோம், இதில் வந்து அதில் சீஸ் போட மாட்டோம், இது பீஸாவில் வந்து சீஸ் போடுவோம், அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். நான் ரொம்பவே விரும்பி சாப்பிட்டது. ஃபஸ்ட் டைம் சாப்பிடும்போதே எனக்கு வந்து அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. பச்சை அரிசி வந்து ஒரு 2-3 ஹவர் வந்து ஊற வச்சுக்கோங்க. பச்சை அரிசி வந்து ஊற வச்சுட்டு காஞ்ச மிளகா, வெங்காயம், பூண்டு, சீரகம் இதெல்லாம் போட்டு அது நல்லா ரொம்ப கொர கொரன்னு அரைக்கக்கூடாது. மண்ணு மாதிரி கையில் தொட்டாவே வந்து ரஃப்பாக இருக்கணும். அந்த மாதிரி வந்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் சாப்பிடும்போது மென்று மென்று அதை வந்து முறு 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 முறுன்னு இருக்கும். ஆனால் சமைச்ச உடனே நீங்கள் சாப்பிட்டுடணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் செம்மையாக இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம வந்து அதை வந்து சாஃப்ட் ஆகிட்டு தோசை மாதிரி ஆகிடும், ஓகேங்களா? அதை வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும்போது சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் சாப்பிட்ணும் அப்படின்னு தான் தோணும். நான் வந்து அதெல்லாம் அரைச்சிட்டு அதை அப்படியே டிப் பண்ணி டிப் பண்ணி அதை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க வந்து வீடியோவிலும் காட்டியிருக்கேன். எவ்வளோ பெருசு பெருசாக பூசணிக்காய் பூ வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். நாளைக்கு வீடியோவில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நம்மளோட சீட்டு வீட்டுக்கு மேலே இங்கே மேலே வந்து பூசணிக்காய் வந்து எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் எடுத்து நாளைக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். எனக்கு போக முடியாது, அதனால தான் கொஞ்சம் வேலை இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்காக ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு என்னோடய மிஷினை கிட்ட வந்து இதுக்கிட்ட வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். மிஷின் கிட்ட வந்தாவே செம்ம ஹாப்பியாக இருக்கும். என்னன்னு தெரில, இதுக்கிட்ட உட்கார்றேன் அப்படின்னா எல்லா டிப்ரெஷனும் எல்லா ஒரு மைண்ட் செட்டிங்கும் வந்து சேஞ்ச் ஆகிடும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ப்ளவுஸ் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஜெகதீஷ் அவங்க அம்மா வந்து எனக்காக வந்து சாமி கிட்ட போயிருந்தாங்களா நேற்று. அவங்க வந்து பூஜை பண்ணியிருக்காங்க போல். பிரசாதம் வந்து இங்கே எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.
இங்கே பாருங்கள், இது வந்து மைதாவில் செஞ்சுருப்பாங்க. இது வந்து பேர் ஒடிசாவில் வந்து பெனி அப்படின்னு சொல்லுவாங்க. லேயர் லேயராக இருக்கும். இது வந்து மைதாவில் சுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாகு பண்ணி வச்சுருப்பாங்க. சர்க்கரை சீனி இருக்குது பார்த்தீங்களா, அதில் டிப் பண்ணி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து இது என்னன்னு எனக்கே தெரியல. இதுதான் இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா? ஓகே, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எவ்வளோ அழகாக இருக்குது பூ அப்படின்னு சொல்லிட்டு பெருசு பெருசாக இருந்துச்சு. பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு. இந்த அளவுக்கெல்லாம் பெருசாலாம் பூக்காது. பட் வந்து இது வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்குது பார்த்தீங்களா அந்த செடி. இது அவ்வளோ பெருசு பெருசாக இருந்துச்சு, பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி கிடச்சா கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டீங்க அப்படின்னா எங்கே பூசணி பூ கிடைச்சாலும் நீங்கள் வந்து விட மாட்டீங்க. பாருங்கள், அந்த பூவில் வந்து சைட்லலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே இந்த மாதிரி எடுத்துகிட்டு அதோட காம்பை வந்து இந்த மாதிரி கிள்ளி எடுத்துகிட்டு அது மேலே எல்லோ கலர் மாதிரி வரும் பார்த்தீங்களா, அதை தூக்கி போட்டு அதோட பேக் சைடு மட்டும் வச்சுக்கணும். அதை வந்து லாஸ்ட்டில் வந்து பூ எல்லாமே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதை வந்து என்ன பண்ணணுன்னா நல்லா கையிலேயே மசிச்சுட்டு அந்த எக்ஸ்ட்ரா வந்து தோசை மாவு மாதிரி நம்ம எப்படி மாவு இருக்கும், அரிசி மாவு மிச்சமாக இருந்துச்சு அப்படின்னா இது அதுக்குள்ளே போட்டுட்டு தோசை மாதிரி ஊற்றி எடுத்துக்க வேண்டியது தான். பாருங்கள், இவ்வளோ அழகாக எடுக்கிறாங்க மாமியார் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஃபுல்லாக இப்படி வந்து எடுத்துடணும் பார்த்தீங்களா. இது முழுக்க முழுக்க எல்லாமே வந்து இப்படி தான் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி இலைங்க மாதிரி இருக்கும் சைடில், அதெல்லாம் எடுத்துடணும். இப்போ பாருங்கள், மாமியார் வந்து இந்த மாதிரி அரைச்சது வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு ரெசிபி வந்து ஃபஸ்ட்லேயே நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி வச்சுட்டு இப்போ வந்து டவாவில் தான் இது வந்து ஃப்ரை பண்ணணும். ரொம்ப வந்து ஆயிலும் போடாதீங்க. எந்த அளவுக்கு ஆயில் போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அது ஃபுல்லாகவே நல்லா இழுத்துரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாக ஆயில் போட்டு, ஆனால் ரொம்ப கம்மியாக போடாதீங்க, கிறிஸ்பியாக இருக்காது. ஓரளவுக்கு நம்ம சாப்பிட்ற அளவுக்கு அந்த மாதிரி போட்டுக்கணும். பார்த்தீங்களா, இப்போ வந்து போட்டாச்சு. எவ்வளோ அழகாக இருக்கும், அடுப்பில் செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி வந்து மாமியார்கிட்ட சொன்னேன், அடுப்புலேயே செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து இது மட்டும் போடுங்க, நான் வந்து வீடியோ எடுக்கணும், நானே போட்டு நானே வீடியோ எடுக்க முடியாது, இதை மட்டும் போட்டு கொடுத்துட்டு போங்க மாமி அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பாருங்கள் நீங்களே எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு பார்த்தீங்களா. இதுதான் பார்த்தீங்களா, அடுப்பு நல்லா எரிஞ்சிட்ருக்கு.
இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக இப்போ நான் வந்து போட்டுட்ருக்கேன். ஒரு சைடு வந்து அங்கே தட்டில் வச்சுருக்கேன் பாருங்கள், அதை வந்து எடுத்தாச்சு. இப்போ வந்து ரெண்டாவது வாட்டி வந்து போடுறேன். பட் நான் வந்து சுட்டு முடிக்கிறதுக்குள்ளாலே எல்லோரும் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க, காலி பண்ணிட்டாங்க. அப்போது எவ்வளோ இது பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படி பண்ணியிருப்பாங்கன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா நான் கூட நினச்சேன், சரி கொஞ்சமாச்சும் வைப்பாங்கன்னு பார்த்தா நானும் அதுக்கப்புறம் ஒன்றே ஒன்று தான் வச்சாங்க. அது என்ன வீடியோ எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கம்முனாயிட்டேன். அதுக்கப்புறம் குட்டி பையன் வந்து பண்ணியிருக்கிற அட்டூழியம் பாருங்கள். அவன் பண்ணுற இது உங்களுக்கு எப்படி இருக்கும்னு நீங்கள் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். டைரெக்டாக அவன் அங்கே என்ன என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்கள்.
ସେତିକି ଥାଉ, ସେତିକି ଥାଉ, ସେତିକି ଥାଉ। ଭିଡ଼ିଓ କରୁଛୁ ଟି? ଭିଡ଼ିଓ କରୁଛୁ? ହାଇ କହ। ଏମିତି କହ।
ଏ ଲିପୁନା ଭୁସି ଲାଗା।
ରହ, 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 କିଛି ନାହିଁ। ଚପଲ ପିନ୍ଧିବୁ ଚାଲ।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும். நீங்கள் எல்லோரும் என்னென்ன வேலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போது எல்லாமே ஒடிசாவில் வந்து அதிகமாக வந்து வெயில் வர ஆரம்பிச்சிடுச்சு. சும்மாவே வந்து வேர்க்கும். இதுக்கு மேலே வெயில் சீசன் வந்துச்சுன்னா அவ்வளோதான், என்ன பண்ண போகிறதுன்னு தெரியல. ஓகே, நீங்கள் எல்லாம் சேஃபாக இருங்க. ஓகே, பாய் எல்லாருக்கும்.